நீங்க நம்ம நகரத்தார். பாருங்க நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
கற்பக விநாயகர், வாடாமலர் மங்கை, சிவகாமி அம்பிகை, மருதீசர், திருவீசர் உள்ளிட்ட தெய்வங்களுடைய திருவருட்கருணையினாலே, அருள்மிகு லோகநாயகி அம்பிகையினுடைய திருவருட்கருணையினாலே இன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் வழிபாடு செய்து நாளைய தினம் நடைபெற இருக்கிற திருமணத்தை முன்னிட்டு மஞ்சு என்கிற நாச்சம்மை கண்டனூருடைய மணமகனை கரம் பிடிக்க இருக்கின்ற அந்த இனிமையான நிகழ்வில் வாழ்த்துவதற்காக வந்திருக்கிற உறவுகள் அத்தனை பேரையும் வணங்கி விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற ஐயா திரு ராமநாதன் செட்டியார் அவர்களே, போற்றுதற்குரிய அண்ணன் திரு மயிலாடுதுறையில் வாழக்கூடிய இந்த மண்ணை சார்ந்த பங்காளி, இந்த குடும்பத்தின் பங்காளி திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்களே, மற்றும் இந்த அருமையான விழாவிலே வர வேண்டும் என்று அழைத்து மிக அருமையாக துவக்குரை நிகழ்த்தி அண்ணன் திரு செயல் வீரர் நாச்சியப்பன் அவர்களே, நல்லா கரவொலி கொடுக்கலாம் உற்சாகமா. அதுபோல மணமகளுடைய அன்பு சகோதரர், நகரத்தார் சமூகத்துக்கு நன்கு நன்கு அறிமுகமான பன்மொழி வித்தகர். ஆமா, நிறைய லாங்குவேஜ் பேசுவார், ரொம்ப ஆற்றல் வாய்ந்த ஒரு பையன். நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு பிடித்தமான நெருக்கமான ஒரு செயல் வீரராக திகழக்கூடிய அன்பு நண்பர் ஆற்றல் மிகுந்த அஸ்வின் அவர்களே, நல்ல ஒரு உற்சாகமா, என்ன அன்பு தங்கைக்கு ஒரு திருமணம் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஆவலோட உழைப்போட ஒரு கனவுகளோட பண்றாரு. அதனால இந்த கைதட்டு பத்தாது, உற்சாகமான கைதட்டு. எப்பவுமே வந்து அந்த அண்ணன் தம்பிங்கிற உறவு வந்து தாய்க்கு, அந்த தாய் வீட்டு உறவு வந்து சாதாரண உறவு இல்லை. குழந்தை பிறந்தோன்னு ஆட்சி பாடுவா அந்த பிள்ளைக்கு தாலாட்டில், அதாவது என்னெல்லாம் கொண்டாந்து பார்க்க வந்தாருன்னு போட்டு விளையாட பொன்னாலே அம்மானை, வைத்து விளையாட வண்ண கிளுகிளுப்பை, ஓட்டி விளையாட ஒயிலா ரயில் வண்டி, கட்டி விளையாட காசி சிண்டுமணி, அத்தனையும் கொண்டுன்னை அறிய வந்தார் அம்மான்மார், பழவருக்கம் கொண்டுன்னை பார்க்க வந்தார் அம்மான்மார், கனிவருக்கம் கொண்டுன்னை காண வந்தார் அம்மான்மார் என்று தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனை பற்றி குழந்தைக்கு சொல்லி பிறந்த வீட்டு பெருமையை உயர்த்தக்கூடிய இனம் இந்த நகரத்தார் சமூகம். கைதட்டிய ஏழு பேருக்கு மட்டும் நன்றியை உரித்தாக்கி, இப்படி செட்டிநாடுனாலே சிக்கனம் தான், அதை கைதட்டில் காட்டப்படாது. என்னுடைய அருமைக்குரிய அண்ணன் திரு ராமதியை சார்ந்த அழகப்பண்ணன் அவர்கள், அண்ணாமலை அருமை நண்பர் இங்கே உட்கார்ந்து ரொம்ப அருமையாக அண்ணன் வந்து கேட்குறாங்க. என்னோட அண்ணன் வந்து காசிக்கு பிரயாணமாகி நாங்கள்லாம் வந்தபோது காசியில் நிறைய விஸ்வநாதர் விசாலாட்சிக்கு நிறைய ஏலம் எடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அண்ணன் வந்து மொத்தமே நாங்கள் முப்பது பேர் தான் உட்கார்ந்துருந்தோம். அந்த முப்பது பேருக்குள்ள இருந்து ஏழு எட்டு லட்சம் ஏலம் எடுக்கிற வாய்ப்பு அண்ணன் மூலமா உருவான அந்த இடத்துல காசி விஸ்வநாதருக்கு. அதெல்லாம் நல்ல ஒரு அருமையான நினைவுகள். ஒன்னா காசியில தீபாவளி அன்னைக்கு ஒரே நேரத்துல தனித்தனி லாட்ஜில் தங்கியிருப்போம். ஆனா ஒரே நேரத்துக்கு வந்து ஒன்னா கையை பிடிச்சி கங்கையில மூழ்கி எந்திரிப்போம். அந்த மாதிரி ந நட்பு நட்புறவுகள்லாம் இங்கே வந்து காட்சியை பார்க்குற போது மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இது போன்ற இந்த அனு அருமையான இல்லத்தில் ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்துல நகரத்தார் சமூகத்துல ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அதுல இந்த ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்துல உள்ள இந்த மக்கள் லோகநாயகி என்கிற அம்பிகையை தெய்வமாக கொண்டு நகர கோவிலாக வைத்து வணங்கக்கூடிய பெருமக்கள். அந்த கோயிலுடைய விழாவில் வந்து நான் தேர் திருவிழாவில் ஒவ்வொரு ஆண்டும் பேசுகிறேன். ரொம்ப பெரிய வாய்ப்புகள்லாம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த கோயிலில் கலந்துக்கிறதுல. ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இந்த குடும்பத்தை சார்ந்த ஐயா பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நம்ம அண்ணன் நாச்சியப்பனுக்கெல்லாம் ஐயா கலானே பாட்டையாவா பாட்டையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்த அம்பாளுக்கு வெள்ளி குடம் வைரத்தால் இன்னைக்கு அம்பாள் கழுத்துல அது அப்படியே தகதகன்னு மின்னுதுன்னா அப்பேற்பட்ட திருப்பணியை அன்னைக்கு பண்ணக்கூடிய வாய்ப்பை பெற்ற குடும்பம் இந்த குடும்பம். நல்லா உற்சாகமாக கரடு கொடுத்து வாழ்த்தணும். நாம செய்கிற திருப்பணி சுவாமி பக்கத்துல என்னைக்கு இருக்குன்னா அதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், திருவண்ணாமலையில நகரத்தார் திருப்பணி பெரிய திருப்பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு கும்பாபிஷேகம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கும்பாபிஷேகத்துக்கு நம்ம ஊரை சார்ந்த ஒரு நகரத்தார் ஊர்ல இருந்து ஒரு செட்டியார் தலைவராக இருக்கார். கும்பாபிஷேகத்துக்கு நடந்த நிகழ்ச்சி. அப்ப அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில அந்த திருப்பணி பண்றதுக்கு ஆரம்பிக்க போறாங்க. அந்த மதில் சுவரை சுத்தி எல்லாரும் ஆக்கிரமிச்சிருந்து விட மாட்டேங்கிறான் கடைக்காரன் பூரா. இவர் பார்த்தாரு, வேற வழி இல்லை, சொல்லி சொல்லி பார்த்தாரு, யாரும் கடையை கிளப்ப மாட்டேன்ட்டான். நேர போனாரு, அண்ணாமலையார கையெடுத்து கும்பிட்டாரு, சாமி நீ தாப்பா பாத்துக்கணும், என்னால முடியலன்ட்டு ஊருக்கு வந்துட்டார், சொந்த ஊருக்கு. பார்த்தா திடீர்னு அங்க யார் யாரெல்லாம் அந்த கோயில் செவத்து ஓரத்துல ஆக்கிரமிச்சானோ திருப்பணி பண்ண விடாம அத்தனை கடையும் நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, ஆச்சரியம் என்னன்னா, யாரெல்லாம் அக்னி தலத்திற்கு எதிராக நின்றாரோ அங்க அக்னிக்கு எதிராக நிற்க முடியவில்லை. ஏன்னா அண்ணாமலையானுடைய அருள் விளையாடுது. ஆனா ஒரே ஒரு கட்டடம் மட்டும் எரியலை, எல்லாமே எரிஞ்சிச்சு, ஒண்ணு மட்டும் எரியலை. திறந்து பார்த்தார்கள், நாட்டுக்கோட்டை நகரத்தார்களில் தீயண்ணா சோனாவிட செய்து வைத்திருந்த வெள்ளி ரதம் மட்டும் அப்படியே தகதகன்னு உள்ள இருந்துச்சு. அப்படியே அஞ்சுகளை விபூதி தீபம், விபூதி அஞ்சுகளை தீபம், விபூதி மடல் எல்லாம் புதுசா அப்படியே வெள்ளியில உள்ள இருந்துச்சு, எடுத்துட்டு வந்தாங்க வெளியில. அதெல்லாம் அந்த தீபத்தன்னைக்கு தேரணை ரதத்தனை வெள்ளி ரதத்தன்னைக்கு வரக்கூடிய பொருள். அப்பதான் ஒருத்தர் சொன்னாராம் திருவண்ணாமலையில, ஐயா நகரத்தார் தர்மத்தை அண்ணாமலையாரே காத்து நின்னார்னு சொன்னாராம்.
நகரத்தார் தர்மத்தை அண்ணாமலையார் காத்தார் ஒரு காலத்துல. ஆனா நகரத்தார் தர்மத்தை காசியில விஸ்வநாதருடைய தர்மத்தை இந்த குடும்பத்தை சார்ந்த நாச்சியப்பனன் அவர்கள் அந்த அருமையான ஆவணங்கள் எல்லாம் மொழிபெயர்த்து கொடுத்து அற்புதமான ஒரு பணியை ஆத்தங்குடி நாச்சியப்பன் அவர்கள் வங்கி பணியிலிருந்து மொழி தெரிஞ்சதுனால பல்வேறு ஆவணங்களை மொழிபெயர்த்து கொடுத்து அதனுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய பாதுகாப்பிற்கும் உறுதுணையாக நின்றார் என்றால் இந்த குடும்பம் அந்த திருப்பணி தொடர்பில் என்றைக்கும் இருக்கிற குடும்பம் என்கிற ஒரு அரங்கு நிறைந்த கரவொலியை வாழ்த்தாக கொடுத்து, அதுல அன்பு தம அன்பு நண்பர் அஸ்வின் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த முனைப்போட சந்தோஷத்தோட அவங்க தாயாரா அந்த பையனை இந்த கல்யாணத்தை ரொம்ப வெகு வெகு விமரிசையா பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த முன்னோர் வழிபாடை நடத்தி நமக்கு வந்து இந்த படைக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அது ரொம்ப நீண்ட நாள் பெருமைக்குரிய நிகழ்ச்சி. அந்த நகைகள் எல்லாம் பார்த்தா இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுமா? அதெல்லாம் பார்க்க கூட முடியாது. அதெல்லாம் பேரெல்லாம் என்னென்னு ஒன்றுக்கும் பேர் கேட்டேன், அவ்வளோ வித்தியாசமான பேர். அதில் வந்து பிறைன்னு ஒன்று இருக்கு. அந்த பிறைங்கிறத பார்த்தவங்க எத்தனை பேர் பார்த்திய பார்த்தீங்களா எல்லாரும்? அது நேர கழுத்திற்கு மேலே வச்சிருந்தாங்க பிறைன்னு ஒன்று, ஒரு வித்தியாசமான ஒரு பொருள். இதெல்லாம் நகரத்தார் சமூகத்தில் அந்த காலத்து பெண்கள் அணிந்திருக்கிறார்கள் என்பதை இந்த படப்பில் உள்ள அந்த அணிகலன்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியுதுன்னு சொன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம அண்ணன் லோகநாயகி கன்ஸ்ட்ரக்ஷன் நாச்சிய பண்ண ஒன்னொன்னுக்கும் பேரை சொன்னாரு. பக்கத்துல இருந்து நம்ம சிவம் தேட்டர் அருண் அப்பச்சியும் ஒவ்வொன்றா காமிச்சாங்க. மகிழ்ச்சியா இருக்கு. பெரியவங்க சொல்றதுக்கு ஒருத்தர் அடுத்த தலைமுறை தயாரா இருக்கு பாருங்க. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இந்த அருமையான திருமண விழால மஞ்சு என்கிற நாச்சம்மை அவர்களும் அவர்கள் கரம் பிடிக்க இருக்கிற மணமகன் அவர்களும் உங்களுடைய கரவொலிகளால் ஒன்னே ஒண்ணுதான், பத்து பொருத்தமுள்ள ஒரு மணமகனையும் மணமகளையும் பார்த்து ஒன்பது கோள்களும் ஒன்னா நிற்கிற ஒரு நல்ல நாள்ல எட்டு திசையில இருக்கிற எல்லா தெய்வத்தையும் வணங்கி ஏழு மலையானேன்னு ஏழு அடி எடுத்து வச்சு எல்லாருக்கும் ஆறு சுவைகளை ஆக்கி படைச்சு பஞ்சபூதத்தையும் சாட்சியா வச்சு அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற நாலுல ஐக்கியமாகி மூணு முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் ஒன்றாக இணைவதற்கு பெயர்தான் திருமணம் என்று பெரியவர்கள் பெயர் வைத்தார்கள். அந்த காலத்துல ஆட்சிமார்கள் ஒரே ஒரு பாட்டு தான் பாடுவாங்க. அவங்க அடிச்சொரு சொல் சொன்னா நான் அறியாதா போல இருப்பேன், வீட்டுக்கார அடிச்சு ஒரு சொல் சொன்னா நான் அறியாதா போல இருப்பேன், அவங்க வெகுண்டொரு சொல் சொன்னா நான் விளங்காதா போல இருப்பேன், அவங்க கனகோபம் கொண்டா நான் காணாதா போல இருப்பேன், அவங்க பெருங்கோபம் கொண்டா நான் புரியாதா போல இருப்பேன். அது அந்த கா இதெல்லாம் அந்த காலத்து ஆட்சிமார்கள். ஆமா, நீங்க ஒன்றும் இப்போ யாரையும் கேட்கக்கூடாது. ஏன்னா இப்போ பசங்க மாற்றி படிக்கிறாங்க, ஏன்னா எல்லாம் மாறிடுச்சு. அவங்க அடிச்சொரு சொல் சொன்னா நான் அறியாதவன் போல இருப்பேன், காலம் மாறிடுச்சு. இருந்தாலும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்துக்கு இந்த ஆத்தங்குடி மண்ணுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு என்னன்னா, ஆத்தங்குடிங்கிற பேர் ஏன் வந்துச்சுன்னு ஒரு ஆய்வு.
என்னப்பா ஆத்தங்குடிங்கிற ஊருக்கு ஏன் பேர் வந்துச்சு? ஆதித்தன்குடி என்கிற ஒரு பேர் ஒன்று உண்டு. இன்னொன்று ஆ என்கிற பசுக்கள் தங்கி இருந்து உரைகின்ற குடி, ஆ தங்கும் குடி என்று ஒரு இதற்கு பேரு விளக்கம் ஒன்று உண்டு. இது எப்படின்னா, இந்த ஆ தங்கும் குடிங்கிறதுக்கு என்னன்னா, இந்த ஊர்களில் சில பகுதிகளில் இந்த செம்பராங்கல்ல நட்டு வச்சிருப்பாங்களாம் அந்த காலத்துல, இருக்கா இன்னமும். அதுல போய் இந்த மாடுகள் இருக்குல்ல, அந்த காலத்துல காட்டு மாடுகள் இருக்குமா, அதுக்கு உடம்புல அரிப்பு வந்தா திணவை போக்கிக் கொள்வதற்காக அந்த கல்லுல சொரிஞ்சு அந்த அரிப்பை நீக்கிக்குமாம்னே. மனுஷருக்கு அரிப்பு இருந்தா நம்ம சொரிஞ்சுக்கிறோம், அரிஞ்சுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், திணவு நீங்குது. மாடு என்ன பண்ணும்? அதுக்காக கல்லை நட்டு வச்சாலாம். இந்த திணவுகள் வைக்கிற பாத்தீங்களா, இதுக்கு பேரு ஆ உறிஞ்சு தறின்னு பேரு. ஆ உறிஞ்சு தறி. இதை திருப்பணி பண்றா பாருங்க, இதுக்கு முப்பத்தி ரெண்டு அறங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதை நகரத்தார் தேடி பார்த்து ஒவ்வொரு ஊர்லயும் இந்த கல்லை வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு இந்த ஆத்தங்குடிங்கிற சிறப்பு உண்டு. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்குங்கிறத நம்ம ஆத்தங்குடி ராஜகோபால் எழுதுறார், கல்வெட்டறிஞர். இந்த ஊர்ல இருக்கு அப்படிப்பட்ட பேர் இருக்குன்னு சிறப்பா சொல்றார். அப்பேற்பட்ட பெருமைக்குரிய இந்த மண்ணில் நம்ம பேசுறோம்னு சொன்னா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இந்த ஊர்ல பிள்ளையார்பட்டி கோயிலை சார்ந்தவர் காந்தி நாச்சியப்ப செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். ஆத்தங்குடி இந்த முத்துப்பட்டினம். அவர் என்ன பண்ணாரு, பர்மால அந்த காலத்துல எல்லாரும் மக்கள் எல்லாம் பர்மால இருந்து நடந்து வந்தாங்க. வந்து கல்கத்தால உள்ள நகர விடுதியில வந்து சேர்ந்தார்கள். அங்க வந்துதான் எல்லா தமிழர்கள் குடும்பமா வாழ்ந்தவங்க எல்லாம் நடந்தே வந்தாங்க. பர்மா இரண்டாம் உலக போர்ல கல்கத்தா நகர விடுதிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த பிறகு அங்கிருந்து சொந்த ஊருக்கு வர்றதுக்கு ரயில் தயாராகி வந்து சேரல. அப்ப எல்லாரும் தலைவர்கள் எல்லாம் நேரடியாக போய் கல்கத்தா நகர விடுதியில போய் பார்க்க போறாங்க வந்து சேர்ந்த தமிழர்கள் எல்லாம். அப்ப ராஜாஜி போறார் அங்க கல்கத்தால உள்ள நகரத்தார் விடுதிக்கு. அங்க பர்மால இருந்து வந்த தமிழர்கள் எல்லோரையும் பார்க்கிறதுக்கு ராஜாஜி போறார். ராஜாஜி போய் சந்திக்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தீர்க்கணும் சொல்லுங்க, நான் வந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்கிறோம்னு சொல்றார். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, எல்லாரும் குடும்பத்தோட ராஜாஜியை வந்து பார்த்து, பிள்ளை குட்டிகளோட வந்து பார்த்து, ஊருக்கு போக முடியாம தடுமாறுறோம், எப்படியாவது வண்டி மட்டும் எங்களுக்கு வரணும், நாங்க ஊருக்கு போகணும்னு கேட்குறாங்க. அப்ப ஆச்சரியப்படுவீங்க, ஒரு செட்டியார் வந்தாராம் பக்கத்துல. ராஜாஜியை பார்த்து, இங்க இருந்து போறதுக்கு பணம் காசு இல்லாம சிரமப்படுறாங்க, எங்கள்கிட்ட பணம் இருக்கு, முதல்ல குடும்பத்தோட பிள்ளைகளோட வந்தவங்களை முதல்ல அனுப்புங்க, தனியா வந்த நாங்கெல்லாம் அடுத்த ரயில்ல போய்க்கிறோம், பிள்ளைகளுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து அனுப்புங்கன்னாராம். இதுக்குள்ள செலவுக்கெல்லாம் பணம் வேணுமே, யார் யார் கொடுப்பான்னு கேட்டாராம் ராஜாஜி. நான் கொடுக்கிறேன்னாராம். அடுத்த வார்த்தை கேட்டாராம், நீங்க நகரத்தாரான்னு கேட்டாராம் ராஜாஜி.
அந்த செட்டியார் ஆத்தங்குடி இந்த மண்ணை சார்ந்த காந்தி நாச்சியப்ப செட்டியார் என்று அவருடைய மகளே சொன்னார்கள். அவங்க மக வந்து சொந்த ஊர் வந்து பள்ளத்தூர். அவங்களுக்கு வந்து சிக்கல்ல வந்து மடம் இருக்கு. அந்த ஆட்சி வந்து நெல்லியாஞ்செட்டியார் மடம்னு அவங்களுக்கு பேரு, பள்ளத்தூர். அந்த ஆட்சி இந்த ஊர்ல அவங்க பிறந்தவங்க. அவங்களுடைய தாயார் இந்த இந்த ஊர் தாயார் விட்ட ஊர். அவங்க த தந்தையாரை பற்றி இதை சொன்னார்கள். என்ன என்ன வீடு? ஆ, அந்த பள்ளத்தூர்ல இந்த ஊர்ல அவங்க பிறந்தவங்க. அவங்க பிறந்த இடத்து பெருமையை சொன்னார்கள். இந்த மாதிரி என்னுடைய தந்தையார் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிறப்போட இருந்து வந்தாங்க. வாழ்க்கை முழுக்க பொய் சொல்ல மாட்டாங்க, கதராடை அணியக்கூடியவர்கள், காந்தியை பின்பற்றக்கூடியவர்கள். தன் பேருக்கு முன்னால் காந்தி என்கிற அரவன் அடைமொழி உண்டுன்னு சொன்னாங்க. இந்த ஊர்ல யாருங்கிறத நீங்க தான் பார்க்கணும். ஆமா, அப்பேற்பட்ட சிறப்பு இந்த மண்ணுக்கு உண்டுன்னு சொன்னா இது போன்ற தகவல்களை கேட்கிற போது மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வழியில இந்த மணமக்கள் நாளை திருமணம் காண இருக்கிறார்கள். நிறைய விஷயம் பேசலாம். ஆனா இப்ப திருப்பூற்ற நிகழ்ச்சி நாளைக்கு இருக்கிறத முன்னிட்டு நிறைய சடங்குகள் நீங்க செய்ய வேண்டியிருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தினுடைய பெரிய பாரம்பரியமான நிகழ்ச்சியை மரபு சார்ந்த இந்த திருமணங்களை அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டாடுவதுதான் பெரிய சிறப்பு. நம்ம மரபுக்குள்ள திருமணம் பண்ணணும்னு அடுத்த தலைமுறை முன் வர்றாங்க பாருங்க, அது ஒரு பெரிய சிறப்பு. அந்த வகையில என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அஸ்வின் கேட்டாரு, திருமணத்துக்கு வந்து நீங்க பேச வரணும்னு. அப்பம்போ தெரியாது, நான் தண்ணிமலையான் கோயிலுக்கு பினாங்கு பேச போவேன் இன்னைக்கு, நான் அங்க இருந்துட்டு வருவேன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில பதினொன்றரை மணிக்கு வந்து இறங்கி ஒரே கார்ல நேரா இப்ப வந்து சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு தனிமலையான் கொடுத்தா, சொன்னபடி வாக்கு காப்பாத்துற மாதிரி. பினாங்கு தண்ணிமலையான் பேரருளால். ஏன்னா அந்த தண்ணிமலை கடவுளுக்கு பெரிய சிறப்பு என்னன்னா, உச்சி குடுமி சைனீஸ் குடுமி இருக்கும் அந்த தண்ணிமலை ஆண்டவனுக்கு. உடம்புல பூரா ஏழு எட்டு இடத்துல மச்சம் இருக்கும், கல்லுலயே வெள்ளை மச்சம் கருப்பு மச்சம்லாம் நேர கண்ணால பார்த்தேன். அப்படியே அழகா காதல்ல பாதரட்சை போட்டு ஒரு காலை முன்னால வச்சு உன்னை காப்பாத்த வர்றதுக்கு தயாரா இருக்கேன்னு சாமி நிற்பார் காட்சி. அந்த முருகப்பெருமானுடைய பேரருளால் இந்த தம்பதிகள் சகல வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்கள் கரவொலிகளால் அவர்கள் பதினாறு செல்வம் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நம்ம நகரத்தார் சமூகத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை. லட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி இல்லை, காசு பண தட்டு கொடுத்தாலும் மகிழ்ச்சி இல்லை, கை நிறைய துட்டு கொடுத்தாலும் மகிழ்ச்சி இல்லை. அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தால் தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி. அந்த விட்டு கொடுத்து போகிற வாழ்க்கை தான் தேவை என்றுதான் எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நானும் அதை பின்பற்ற முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் தேவை, வாழ்க்கையில எல்லாருக்கும் தேவை. முயற்சி பண்றோம், ஆனா அந்த முயற்சியுடைய இலக்கை அடையணும். அதுல என்ன தேவைன்னா, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த ஈகோல இருந்து வெளியே வரணும். அதை விட்டு வெளியே வந்து கணவன் ஜெயிக்கிறானா மனைவி ஜெயிக்கிறானான்னு தேவையில்லை, குடும்பம் ஜெயிக்குதாங்கிறது தான் வாழ்க்கையில முக்கியம். அந்த காலத்து ஆட்சிமார்கள் அதைத்தான் செய்தார்கள். கணவன் ஜெயிக்கிறானா மனைவி ஜெயிக்கிறானா இல்லை. அந்த காலத்து ஆட்சிமார்கள் எப்படிப்பட்டவங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அந்த காலத்துல செட்டியார் பர்மால இருப்பாராம்.
மலேசியா சிங்கப்பூர் இருப்பாராம். பர்மால இருந்த காலத்துல ஆட்சிமார்கள்லாம் அந்த ஊர்களில் இருப்பாங்களாம். செட்டியார் வந்து அங்க இருக்க மலேய பெண்களோட தொடர்பாயிட்டாங்களாம். அதுல ஒரு பெண் என்ன பண்ணாலாம், கிளம்பி வரும்போது செட்டியார் கிளம்பி வந்தாராம். வரும்போது ரொம்ப அழகா இருப்பாளாம் அந்த பெண். அவன் என்ன பண்ணாலாம், வரும்போது அவர் போயிட்டு வரேன் ஊருக்குன்னு சொன்னாராம். இருங்க இந்த வாரேன்னு சொல்லி ஒரு மணி நேரத்துல திருப்பி வந்தாளாம் அந்த பெண். வந்து தலைமுடியை அப்படியே மலிச்சு மொட்டை போட்டு கொண்டாந்து அந்த அந்த முடியை வந்து சௌரி முடியை வந்து பேக் பண்ணி கொண்டாந்து செட்டியார் கையில கொடுத்தாளாம். பர்மா பெண்களுக்கு முடி நீளமா இருக்கும், பர்மா முடி மவுஸ் அதிகம், அது கிடைக்காது. அந்த பர்மா முடியை கொண்டாந்து பேக் பண்ணி கொண்டாந்து செட்டியார் கையில கொடுத்தாளாம். எதுக்கு தான் அதை கொடுத்தா, அது அழகு போல இருக்குமே, ஏன் இதை இது பண்ணாயின்னு ரொம்ப கோபமா கேட்டாலாம் செட்டியார். சொன்னாராம், என்னதான் ஆயிரம் தான் நாங்க இருந்தாலும் ஒரு ஆட்சிக்கு ஈடுணையா நாங்க வர முடியாது, இது அவருடைய மகுடத்தை அலங்கரிக்கிட்டு கொண்டு போய் கொடுங்கன்னு அந்த அந்த பெண்மணி சொன்னாலாம். பெண்கள் பர்மா முடியை விலைக்கு வாங்குவாங்க அந்த காலத்துல நம்ம பெண்கள் இங்கிருந்து, அதை அவங்க பயன்படட்டும்னு சொன்னாராம். எதுக்கு சொல்ல வரேன்னா, என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் ஆட்சிக்கு ஈடாகாதுங்கிறதுக்கு இந்த செய்தியை வந்து ரெக்கார்டா சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சமூகத்தினுடைய மேன்மை அப்பச்சிமார்கள்லாம் அயல் நாட்டில் இருந்தாலும் ஆட்சிமார்களா இங்க இருந்து உருவாக்கின சமூகம் தான் இன்னைக்கு நிலை பெற்று நிக்குது. இவ்வளவு பெருசா எல்லாமே விவரம் பூரா பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து சின்ன சின்ன ஊர்களில் நிர்வாகம் பண்ணி கெட்டி சமத்திகளா இருந்தாங்க. அதுபோல ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை மஞ்சு என்கிற நாச்சம்மை மிக சிறப்பான குடும்பமாக கட்டி காத்து கொண்டு வர வேண்டும் என்று வாழ்த்தி, நம்ம சமூகத்துக்கே பெரிய பெருமை என்னன்னா சிக்கனம். ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. எங்களோட ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஆட்சிமார்கள் அந்த சிக்கனத்துக்கு ஒரு செய்தி சொல்றேன். எங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு செட்டியார் இருக்கார், ரொம்ப சிக்கனமான ஆள். அவர் எப்பவும் நடந்து போனாருன்னா காலில் செருப்பெல்லாம் போட மாட்டார். மூணு கிலோமீட்டர் தாண்டி அவருக்கு ஒரு வேலை, தேவகோட்டையிலேருந்து நடந்து போனவர் மூணு கிலோமீட்டர் தாண்டி ஒரு வேலைக்கு நடந்தே போறார். கார்லாம் இருக்கு, எடுக்க மாட்டார். ஒன்றரை கிலோமீட்டர் போயிட்டார். ஒரு ஞாபகம் வந்துச்சு, மே விட்டு மாடி ரூம்ல லைட்டை அமத்தனமா அமத்தலையான்னு தெரியல, ஆத்தி கரண்ட் காசு வீணாயிருமேன்னு திரும்பி நடந்தே வந்தார். வந்து கதவை திறந்தா கதவு தேஞ்சு போயிரும்னு ஜன்னல் வழியா மனைவியை கூப்பிட்டாரு. உமையா உமையான்னாரு. அந்த ஆட்சி என்னங்கிறேன்னுச்சு, மாடி ரூம்ல லைட்டை அமத்தனானா அமத்தலையான்னு தெரியல, நீ பாட்டுக்கு மேலே வேண வீணா ஏறி படியை தேய்ச்சி விடாத, கீழே இருந்தபடியே மாறு ஜன்னல்ல படியில பாரு, ஜன்னலை பாரு, ஜன்னல்ல லைட்டு தெரிஞ்சா மேலே போய் அமத்துனார். ஆட்சி சொன்னுச்சு, நீங்க இந்த மாதிரி மற்கொலைத்தனமா பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதேன் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு மூணு மணி நேரமா இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன்னு. உடனே எனக்கு செட்டியார் சொன்னாரு, நீ வர வர ரொம்ப சமத்தாத்தியா வந்துட்டாயினாரு. அதுக்கு உடனே ஆட்சி சொன்னுச்சு, ஏன் சமத்து இருக்கட்டும், இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு வாரீங்களே, ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போயிட்டு செருப்பு தேஞ்சு போனா யாரும் புது செருப்பு வாங்குறதுன்னு. உடனே செட்டியார் சொன்னாரு, நீ இந்த மாதிரி கேட்பான்னு தெரிஞ்சா செருப்பை மஞ்சள் பைக்கில் வச்சு நடந்து வந்தேன்னாரு அவரு. அப்ப எவ்வளவு சமத்தா இருப்பாருன்னு பாருங்க. இப்படி இருக்கிற ஆட்கள் சிக்கனமா இருக்கா இல்ல? இந்த சிக்கனமா இருக்கிற ஆட்சியும் செட்டியாரும் அவங்க சிக்கனமா எதுக்கு இருந்தாங்கன்னா அவங்க அளவுக்கு தான் இருந்தாங்க. இதே சமூகத்துல ஒரு ஊரணி வெட்டுறதா இருக்கட்டும், கோயிலா இருக்கட்டும், வாகனம் பண்றதா இருக்கட்டும், ஒரு கல்வியா இருக்கட்டும், இந்த தமிழகத்திலே இந்தியாவிலேயே அதிகமா அள்ளி கொடுத்த ஒரே சமூகம் நகரத்தார் சமூகம் தான்.
அப்பதான் இதை வச்சு ஒரு பழமொழி என்னன்னா, ஆச்சிட்ட போய் கேட்டால் சும்மா பழைய குழம்பு தாங்கன்னா சும்மா தர மாட்டாங்க. ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு தான் குழம்பாவது கொடுப்பாங்க, மோராவது கொடுப்பாங்க. அந்த காசெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு ஒரு பாட்டு. குழம்பு வித்து காசிகளை சேர்த்து வைப்பார் ஆச்சி, அந்த பணம் என்ன ஆகுமா? குழம்பு வித்து காசிகளை சேர்த்து வைப்பார் ஆச்சி, அந்த குன்னக்குடி முருகனுக்கு செய்து வைப்பார் தங்கத்தில திருவாச்சி. மோர் வித்து காசிகளை சேர்த்து வைப்பார் ஆச்சி, அந்த குன்னக்குடி முருகனுக்கு செய்து வைப்பார் வெள்ளியில திருவாச்சின்னு அருமையா பாடினாங்க. சிக்கனமா இருக்கிறத சேர்த்து வச்சு கோயிலுக்கு பண்றதுனால ஒரு பழமொழி செட்டிநாட்டில் உண்டு. என்ன பழமொழின்னா, செட்டியார் சிக்கனம் செவங்கோயில் வாகனம்னு. செட்டியார் சிக்கனமா இருந்தா செவங்கோயில் வாகனமா மாறிடுமா அந்த சிக்கனமா இருக்க காசு. அந்த விதத்துல இந்த சமூகத்தினுடைய சிக்கனம் என்கிற பண்பையும் உணர்ந்து இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்குரிய பல்வேறு குணாதிசயங்களை பெற்று நல்ல ஒரு குடும்பத்தை கொண்டு செலுத்தி, குடும்பம்னாலே குடு இன்பம். ஒரு பையன் மொத மாச சம்பளத்தை வாங்கியாந்து அப்பா கையில கொடுக்காம அம்மா கையில கொடுத்தேன். ஆத்தா சொன்னா, டே உங்க அப்பா கையிலவே குடுறா, இல்லை நான் கொடுக்க மாட்டேன்னு. ஏண்டான்னு கேட்டா பையன் சொன்ன, என்ன ஒரு பொருள் வேணாலும் அப்பாட்ட கேட்பேன், அவர் கஷ்டம் தெரியாம பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. ஆனா நான் இப்ப போய் நான் சம்பளம் வாங்கிட்டு வந்து அப்பா கையில போய் கொடுத்தேன்னா, இது நாள் வரையும் நான் பணம் வாங்கின போதெல்லாம் அப்பா கை மேல இருந்துச்சு, என் கை கீழே இருந்துச்சு. மொத மாச சம்பளத்தை கொண்டே நான் கொடுத்தா அப்பா கை கீழே இருக்கும், என் கை மேல இருக்கும். ஒருபோதும் அப்பாவின் கரங்களை கீழே இறங்க செய்ய வைக்கிற பிள்ளை நான் அல்லன்னா. இது போன்ற பிள்ளைகளை பெறுவதுதான் ஒரு குடும்பத்தினுடைய வெற்றி. அதனால குடும்பத்தோட வெற்றியே என்னன்னா நல்ல பிள்ளைகளை பெறுவது, ஒரு அஸ்வின் போல அருமையான பிள்ளைகளை பெறுவது, அதுதான் ஒரு குடும்பத்துக்கு வெற்றி. பாசம் வேணுங்க, ஒரு அன்பு வேணும். நம்ம சகோதரிக்கு நம்ம குடும்பத்துக்கு கல்யாணம்ங்கிற அந்த உணர்வு, அந்த குடும்பத்தை மேன்மையடைய செய்யக்கூடிய அந்த உழைப்பு, அந்த உழைப்பால் காண்கிற இந்த உறவுகள் ஒன்று கூடி வாழ்த்தக்கூடிய தருணம். அதனால ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, ஆயிரம் பணம் சம்பாதிக்கலாம், பின்னால சேர்த்து வைக்கலாம் அஸ்வின். ஆனால் இன்றைக்கு இவருடைய உழைப்பாலும் இவருடைய உன்னதமான முயற்சியாலும் இன்று காண்கிற இந்த திருமணம், உண்மையிலேயே சொல்லுகிறேன், உங்கள் வியர்வைக்கு ஆண்டவன் கொடுத்த பெரிய பரிசு இதுதான். பெரிய பரிசு. அது மட்டும் கிடையாது, இன்னொன்னு என்ன அப்படின்னா, வாழ்நாளில் நினைத்தற்குரிய ஒரு நிகழ்ச்சிகள்ல ஒண்ணு என்னன்னா, நமக்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம மற்றவங்க செய்யறதை விட ஆண்டவன் உங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து வச்சிருக்கான் பாருங்க, அதுதான் பெரிய பாக்கியம். நாம அந்த கடமையை எடுத்து செய்யறோங்கிற பொறுப்பு ஆண்டவன் நம்ம கொடுத்தான் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். என்னன்னே அதைத்தான் சொல்ல வரேன். அந்த பாக்கியத்தை, அந்த பொறுப்பை, அந்த கடமையை நிறைவு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஸ்தானத்தை சுவாமி உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா எல்லாருக்கும் எல்லா ஸ்தானமும் கிடைக்காது. அந்த விதத்துல சகோதரனே தந்தையாக நின்று வாழ்த்தக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான நெகிழ்வான தருணத்தை நாம் காண்கிறோம் என்றால் இதை விட உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. உன் திருமணத்திற்கு முன்பே நீ சகோதரிக்கு தந்தையாக இருக்கிறாய் என்றால் இதை விட வேற என்ன வெற்றி இருக்கிறது? வெற்றிகளை அடைந்து விட்டாய், வாழ்த்துகிறேன். மணமக்கள் புரிந்து கொண்டு நல்ல இதயங்களாக அந்த குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும் என்கிற வாழ்த்தோடு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். பதினாறு செல்வங்களும் பெற்று தம்பதிகள் வாழ வேண்டும். கலையாத கல்வி, குறையாத வயதுரை, கபடுவார நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழு பிணியாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு, எல்லாம் அல்ல இறைவன் பதத்தில் அன்புங்கிற பதினாறு செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.